Hi guys, time travel மூலமா பயணம் செஞ்சு வேறொரு காலகட்டத்துக்கு போறதையும், போர்ட்டல் மூலியமா பயணம் செஞ்சு வேறொரு உலகத்துக்கே போறதையும் சினிமால மட்டும்தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இதெல்லாம் ரியல் லைஃப்லயே ஒரு இடத்துல நடந்திருக்கு. ஆமாங்க, ரியல் லைஃப்லயே இது நடந்திருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர்ல சுமார் 104 பேர் ஒரே சமயத்துல மாயமா மறைஞ்சு போயிருக்காங்க. அந்த 104 பேரும் அவங்க பயணம் பண்ணிட்டு இருந்த ட்ரெயினோட சேர்த்து அமானுஷ்யமான முறையில மறைஞ்சு போயிட்டாங்க. இதுல ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ட்ரெயின் மறைஞ்சு போய் பல வருடங்களுக்கு அப்புறம் வேறொரு ரயில்வே ஸ்டேஷன்ல தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்ச அந்த ட்ரெயின் சில நிமிடங்கள்லயே திரும்பவும் மர்ம புகைக்குள்ள போய் மறைஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ட்ரெயினை வேற வேற காலகட்டத்துல வேற வேற இடத்துல பல பேர் பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்த சில நிமிடங்கள்லயே ஒரு மர்மமான புகை வந்து அந்த ட்ரெயினை சூழ ஆரம்பிச்சிருது. திரும்பவும் அந்த ட்ரெயின் மாயமா மறைஞ்சு போயிருது. இப்படி இந்த ட்ரெயினை பல பேர் பல இடங்கள்ல பார்த்திருந்தாலும் இந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்ச ஒரு பயணிகளை கூட யாரும் இது வரைக்கும் பார்க்கல. ஏன் இந்த ஒரு ட்ரெயின் மட்டும் இவ்வளவு அமானுஷ்யமா இருக்கு? இந்த ட்ரெயின் யாரால எங்க தயாரிக்கப்பட்டது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to infinity mystery. நம்ம சேனலுக்கு இதான் முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த விசித்திரமான சம்பவம் இத்தாலியில இருக்கிற ரோம் நகர்ல சுமார் 120 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 1919 வருஷம் இத்தாலியை சேர்ந்த ஒரு தொழில் நிறுவனம் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு லக்ஸுரி ட்ரெயினை உருவாக்கணும்னு முடிவு பண்றாங்க. இந்த ட்ரெயின்ல மொத்தமாவே 3 பெட்டிகள் இருக்கிற மாதிரி தான் தயார் பண்றாங்க. ஆனா அந்த 3 பெட்டிகளும் எல்லா வசதிகளும் இருக்கிற மாதிரி ஒரு லக்ஸரியான ட்ரெயினை உருவாக்குறாங்க. இதனாலேயே இந்த ட்ரெயினோட டிக்கெட் ரொம்பவே விலை உயர்ந்ததா இருந்தது. சாதாரண மக்கள் யாரும் இந்த ட்ரெயின்ல பயணம் செய்ய முடியாத அளவுக்கு இந்த டிக்கெட் விலை ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இந்த ட்ரெயினோட டிக்கெட் விலை இவ்வளவு அதிகமா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருந்தது. அது என்னன்னா, லம்பாடின்னு சொல்லப்படுற ஒரு நீளமான மலை குகை வழியா இந்த ட்ரெயின் பயணம் செய்ய போகுது. ரொம்பவே அமானுஷ்யமான வழிப்பாதைன்னு சொல்லப்படுற அந்த குகை இப்பதான் முதல் முதலா திறந்திருக்காங்க. அந்த குகையில முதல் பயணம் செய்ய போற ட்ரெயின் இதுதான். இந்த டனலை உருவாக்கும் போதே பல அமானுஷ்யமான சம்பவங்கள் அங்க நடந்ததா சொல்லப்பட்டது. சுமார் 1 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த டனல்ல பயணம் செய்யறது மிகப்பெரிய சாகச பயணமா உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய அளவுல அந்த காலகட்டத்துல விளம்பரங்கள் செய்யப்பட்டுச்சு. இந்த காரணத்தினால சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ட்ரெயினோட முதல் பயணத்துல பயணம் செய்யணும்னு முன்பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ட்ரெயின்ல வெறும் 100 பேர் மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். இந்த காரணத்தினால முதல்ல பதிவு செஞ்ச 100 பேர்த்த இந்த ட்ரெயின்ல அனுப்ப முடிவு பண்றாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 பேர் மற்றும் அந்த ட்ரெயின்ல ஒர்க் பண்ற 6 பேரும் சேர்த்து 106 பேரா மொத்தமா அந்த ட்ரெயின் 1919 வருஷம் ஜூன் 14ஆம் தேதி அதோடைய முதல் பயணத்தை தொடங்குது. ட்ரெயின் கிளம்பின சில மணி நேரங்கள் இது ஒரு சாதாரண பயணமா தான் போயிட்டு இருந்தது. அந்த ட்ரெயின்ல இருந்த பயணிகள் ரொம்பவே சந்தோஷமா உற்சாகமா இருந்தாங்க. கடைசியா அவங்க எதிர்பார்த்து காத்திருந்த அந்த லம்பர்ட் மலையோட டனல் பகுதி வர ஆரம்பிக்குது. அந்த டனலோட பக்கத்துல நெருங்கினதும் அந்த ட்ரெயினை சுத்தி ஒரு மர்மமான புகை சூழ ஆரம்பிக்குது. அதை எல்லாரும் சுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை சுவாசிச்சவங்க விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லோரும் மாத்தி மாத்தி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு ரொம்பவே பயந்து போன அந்த ட்ரெயின்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த 2 ஒர்க்கர்ஸ் அந்த ட்ரெயினுடைய கடைசி கம்பார்ட்மெண்ட்ல இருந்த அவங்க பயந்து போய் அந்த டனலுக்குள்ள ட்ரெயின் நுழையறதுக்கு முன்னாடியே வெளியே குதிச்சிடுறாங்க. அந்த ஜெனட்டி ட்ரெயின் டனலுக்குள்ள போய் மறைஞ்சு போயிருது. முதல் முறையா இந்த டனல் வழியா இந்த ட்ரெயின் பயணம் செய்யறதுனால அதை வரவேற்கிறதுக்காக டனலோட மறுபக்கத்துல மக்களும் அந்த ட்ரெயின் கம்பெனியை சேர்ந்தவங்களும் வரவேற்கிறதுக்காக காத்திருக்காங்க. அப்படி பல மணி நேரமா காத்திருந்தோம் அந்த ட்ரெயின் வெளியவே வரல. ஒருவேளை அந்த குகைக்குள்ள ஏதாவது ஒரு ஆபத்து நடந்திருக்கும்னு சொல்லி உள்ள போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ட்ரெயின் உள்ள வந்ததுக்கான எந்த ஒரு சின்ன தடயம் கூட இல்ல. இந்த மர்மமான சம்பவம் ரோம் நகரம் முழுக்கவும் ரொம்பவும் பரபரப்பா பேசப்படுது. அந்த காலகட்டத்தில இருந்த பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர்ஸும் போலீஸ் ஆபீசர்ஸும் சேர்ந்து அந்த டனலுக்குள்ள போய் அந்த ட்ரெயினை பத்தி ஏதாவது ஒரு தடயம் கிடைக்குமான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கும் எந்த ஒரு சின்ன தடயமும் கிடைக்கல. அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த நியூஸ் பேப்பர்ஸ்ல இந்த செய்தி ரொம்பவும் பரபரப்பான செய்தியா போடப்பட்டுச்சு. அப்பதான் அந்த ட்ரெயினை தேடிட்டு இருந்த இன்வெஸ்டிகேட்டருக்கு ஒரு முக்கியமான க்ளூ கிடைக்குது. அது என்னன்னா, இந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்ச 106 பேர்ல 2 பேர் மட்டும் மெக்சிகோல இருக்கிறதா அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதுக்கப்புறம் அந்த 2 பேர்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோம் நகரத்துல ஒரு ட்ரெயின்ல பயணம் செஞ்சுட்டு இருந்த நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல மெக்சிகோக்கு வர முடியும், நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்ப இருந்த காலகட்டத்துல அவ்வளவு சீக்கிரமா பயணம் பண்ணி மெக்சிகோக்கு போக முடியாது. அதுக்கு அவங்க 2 பேரும் சொன்ன பதில் தான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ட்ரெயின்ல நாங்க சாதாரணமா தான் பயணம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல ட்ரெயினை சுத்தியும் ஒரு மர்மமான புகை மண்டலம் போல சூழ ஆரம்பிச்சுது. அந்த புகையை சுவாசிச்ச எல்லாரும் விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப பயங்கரமா எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. நாங்க 2 பேரும் பின்னாடி கம்பார்ட்மெண்ட்ல இருந்ததுனால அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போய் அந்த புகை மண்டலத்துக்குள்ளேயே ட்ரெயின்ல இருந்து குதிச்சிட்டோம். அந்த ட்ரெயின்ல இருந்து குதிச்ச சமயத்துல அந்த ட்ரெயின் குகைக்குள்ள போனதை நாங்க 2 பேரும் நல்லாவே பார்த்தோம். நாங்க 2 பேரும் நின்னுட்டு இருந்த இடத்துலயும் சுத்தியும் புகையாதான் இருந்தது. அந்த புகையில இருந்து வெளியே வந்ததும் நாங்க வேறொரு இடத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் பயணம் பண்ணி வந்து நாங்க காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோம். அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் நாங்க 2 பேரும் மெக்சிகோல இருக்கோம்னு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க 2 பேரும் சொல்றது உண்மைதானான்னு டாக்டர்ஸ வச்சு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த சோதனையில இவங்க சொல்றது உண்மைதான்னு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவத்தோட பயங்கரமே என்னன்னு தெரிய ஆரம்பிச்சது. இவங்க 2 பேரும் இங்கிருந்தா அந்த ட்ரெயின்ல பயணம் செஞ்ச 104 பேரும் அந்த ட்ரெயினும் எங்க போச்சு? இந்த முறை இன்வெஸ்டிகேட்டர்ஸும் விஞ்ஞானிகளும் சேர்ந்த ஒரு குழு அந்த டனலுக்குள்ள போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் இந்த முறையும் விஞ்ஞானிகள் குழுவால கூட எந்த ஒரு சின்ன தடயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா அந்த விஞ்ஞானிகள் குழு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த டனலுக்குள்ள டைம் டிராவல் ஆகிற மாதிரியும் இல்ல டைம் லூப் ஆகிற மாதிரியும் ஏதோ ஒரு மர்மமான விஷயம் இருக்கு. அதனால இந்த டனலுக்குள்ள யாரும் பயணம் செய்ய வேண்டாம்னு சொல்லி அந்த டனலையே சீல் பண்ணிடுறாங்க. சில காலங்களுக்கு அப்புறம் மக்கள் அந்த சம்பவத்தை மறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த சமயத்துல தான் மறுபடியும் ஒரு அதிர்ச்சி நடந்துச்சு. 1955வது வருஷம் அந்த ட்ரெயின் காணாம போய் சரியா 44 வருஷத்துக்கு அப்புறம் ஜெர்மனியில ஒரு ஸ்டேஷன்ல ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த ட்ரெயினை பாக்குறாரு. இந்த சமயத்துல எந்த ஒரு ட்ரெயினும் வராது, என்ன இந்த ட்ரெயின் புதுசா வந்திருக்குன்னு அதை செக் பண்றதுக்கு அது பக்கத்துல போறாரு. அந்த ட்ரெயின் பக்கத்துல அவர் நெருங்கும் போது அந்த ட்ரெயின் கிளம்பி போய் மறைஞ்சு போயிருது. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன அடையாளமும் ஜெனட்டி ட்ரெயினோட அடையாளமும் 100% ஒரே மாதிரி இருந்துச்சு. அது கண்டிப்பா ஜெனட்டி ட்ரெயினா தான் இருக்கும்னு சொல்லி அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக அங்க போன ஆபீசர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அது என்னன்னா, இந்த ஜெனட்டி ட்ரெயின் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றது இது முதல் முறை இல்ல, ரெண்டாவது முறை. ஆமாங்க, இந்த ட்ரெயினை இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்காங்க. அது 1840ல, அதாவது இந்த ட்ரெயின் தயாரிக்கிறதுக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்திருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்ல, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர் அதுல வந்த பயணிகள் கூட பேசியிருக்காரு. நீங்க யாரு, எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. அதுக்கு அவங்க சொன்னதை கேட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் ரொம்பவே குழம்பி போயிட்டாரு. நாங்க 1919வது வருஷத்துல இருந்து வரோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பாக்குறதுக்கு ரொம்பவே வசதியானவங்க போல இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் இது 1919லாம் இல்ல, இப்பதான் 1840 நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னதை கேட்டதும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்கன்னு உடனே நாங்க கிளம்பணும்னு சொல்லி அந்த ட்ரெயினை எடுத்துட்டு அவங்க கிளம்பியிருக்காங்க. அப்படி ட்ரெயின் கிளம்புன சில அடி தூரங்கள்லயே அந்த ட்ரெயின் மாயமா மறைஞ்சு போயிருக்கு. இந்த குறிப்புகள் எல்லாம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எழுதப்பட்டிருக்கு. இப்படி குறிப்பிட்ட இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு மட்டும் தொடர்ந்து 2 முறை இந்த ட்ரெயின் வந்ததுக்கான காரணம் என்னன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடனதுல ஒரு விசித்திரமான விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னன்னா, போர்ல கொல்லப்படுறவங்களை புதைக்கப்படுற இடத்துலதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டப்பட்டிருக்கு. அதனாலதான் இப்படி அமானுஷ்யமான சம்பவங்கள் நடக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த ஜெனட்டி ட்ரெயினை மிஸ்டீரியஸ் train, ghost train அப்படின்லாம் சொல்லுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் தி infinity mystery. நான் உங்க சசி.